அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஜூஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த வெயிலுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு ஜூஸாவது எடுத்துக்கணும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உடம்போட டெம்பரேச்சரை ரொம்பவே குறைச்சி சீராக வைக்கக்கூடிய வெள்ளரிக்காய் ஜூஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி மூணு வெள்ளரிக்காய் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த வெள்ளரிக்காவோட அந்த மேல் பக்கத்தையும் கீழ் பக்கத்தையும் நறுக்கிட்டு சுற்றி இருக்கக்கூடிய தோலை ஃபஸ்ட்டு நல்லா வந்துட்டு பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு டைம் பீல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கோங்க. பொதுவாக வந்து வெள்ளரிக்காயில் நம்ம ஜூஸ் போட மாட்டோம், வெள்ளரி பழத்தில் தான் ஜூஸ் போடுவோம். வெள்ளரிக்காய் ரொம்ப அதிகமாக வாங்கி வைக்கும் போது சில டைம் வந்து சுருங்கி சுருங்கி வீணாகவே போகும். அந்த மாதிரிலாம் போகாமல் இந்த மாதிரி நீங்கள் டக்குன்னு செஞ்சு கொடுத்தீங்கன்னா வெள்ளரிக்காவே சாப்பிடாத குழந்தைங்களுமே விரும்பி இதை குடிப்பாங்க. இப்போ இதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் கழுவிட்டு. இப்போ கட் பண்ண இந்த வெள்ளரிக்காவை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக வந்து ஒரு ஸ்பைஸ் ஆகிறதுக்காக ஒரு நாலஞ்சு மிளகு சேர்த்துக்கிறேன். இது நல்லா தொண்டைக்கு இதமாக இருக்கும். தண்ணி ஊற்றாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அரை எலுமிச்சை பழத்தோட ஜூஸை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். செம்ம ஃப்ளேவராக இருக்கும். இந்த மாதிரி கடைசியாக சேர்த்துட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா ஒரு நாலஞ்சு பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஜூஸை நம்ம வடிகட்டியில் சேர்த்துட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எடுக்க எடுக்க உங்களுக்கு ஜூஸ் அப்படியே ஃபில்டர் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதில் அதிகமாக கசடு எதுவுமே இருக்காது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காயில் ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி தான் அதிகமாக இருக்கும். ஸோ அதை நல்லா வந்து வெடிச்சிட்டு இந்த ரெசிடியூவை நம்ம தூக்கி போட்டுடலாம். இப்போ நமக்கு சூப்பரான ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ண வேண்டியதுதான். உங்களுக்கு மிளகு வந்து பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் அதை சேர்த்தா இன்னுமே நல்லா ஃப்ளேவர் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதை அப்படியே சர்வ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் நேரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்னு சர்வ் பண்ணலாம். அல்லது நீங்கள் அரைக்கும் போது ஐஸ் க்யூப்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிலில் அலைஞ்சிட்டு வர்றவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களோட பாடி ஹீட் அப்படியே ரெடியூஸ் ஆகி அவங்களோட வாட்டர் லெவல் வந்து பாடியில் அதிகமாகும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கட்டாயம் இதை இஃப்தார் ட்ரிங்காகவும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.